நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். நுரையீரல் மண்டலத்தில் ஏற்படுகின்ற நோய்களில் தீர்க்க முடியாத நோயாக இன்று நாம் பார்ப்பது ஆஸ்துமா நோய். பிறக்கும் போதே ஏற்படுவது, வளரும் போது ஏற்படுகின்ற ஒவ்வாமையால் ஏற்படுவது, தொற்றுக்களால் ஏற்படுவது, குழந்தை பருவத்தில் ஏற்படுகின்ற நுரையீரல் கடுமையான தொற்றாக மாறும்போது நுரையீரலில் ஏற்படுகின்ற தழும்புகளால் ஏற்படுவது, வயதான பின்பு ஏற்படுவது அப்படின்னு நிறைய வகையான ஆஸ்துமா நோயை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு ஆஸ்துமா நோயை குணப்படுத்த முடியுமா முடியாதாங்கிற விவாதம் ஒரு பக்கத்தில் இருந்தாலும் கூட, நோயை கட்டுப்படுத்துவதற்கு பக்க விளைவை உருவாக்கக்கூடிய மருந்துகளை நம்பித்தான் நிறைய பேர் வாழ்க்கையை ஒட்டி கொண்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கு பக்க விளைவற்று ஆஸ்துமா நோயுடைய தீவிரத்தை குறைத்து வெளியில் செல்லும்போது கூட உறிஞ்சான்களையும் புகை மருந்துகளையும் எடுத்துக்கொள்ள வேண்டிய தேவையற்று ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வதற்கு நமக்கு உதவி செய்யக்கூடிய ஆஸ்துமா நோய் தீர கஷாயம் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கு உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். ஆஸ்துமா நோய் தீர கஷாயம் செய்ய தேவையான பொருட்கள் என்னங்கிறத விவரமாக இப்போ நம்ம பார்ப்போம். ஆஸ்துமா நோய் தீர கஷாயம் செய்ய தேவையான பொருட்கள்: திரிகடுகு, சித்தரத்தை, அதிமதுரம், சீரகம், கருஞ்சீரகம், ஜாதிக்காய் மற்றும் மாசிக்காய். நுரையீரல் மண்டலம் முழுமையுமே பலப்படுத்தி நுரையீரல் சார்ந்த தொற்றுக்களை குறைத்து, ஒவ்வாமை குறைத்து, நுரையீரலில் இருக்கக்கூடிய பலவீனங்களை மாற்றி சராசரி மனிதரை போல ஆரோக்கியமான வாழ்க்கை நமக்கு வாழ உதவி செய்யக்கூடிய ஆஸ்துமா நோய் தீர கஷாயம் எவ்வாறு செய்யறதுன்னு பார்ப்போம். அளந்து வைத்திருக்கக்கூடிய நீர் 300 மில்லியன் நான் முதல்ல சேர்க்கிறேன். அது கூட முதல்ல திரிகடுகு சூரணம் 2 கிராம், சித்தரத்தை சூரணம் 2 கிராம், அதிமதுர சூரணம் 2 கிராம், சீரக சூரணம் 2 கிராம், கருஞ்சீரக சூரணம் 2 கிராம், ஜாதிக்காய் 2 கிராம், மாசிக்காய் 2 கிராம். 7 பொருட்களை வைத்து செய்யக்கூடிய அருமருந்து. ஆனால் மிகப்பெரிய அளவு நோய்த்தன்மையை குறைத்து உடலை ஆரோக்கியப்படுத்தக்கூடிய மருந்து. கோவிட் பெருந்தொற்றுக்கு பிறகு நம்மில் நிறைய பேர் படிக்கட்டுகள் ஏறும்போது மூச்சு வாங்குகிறது. முன்னாடிலாம் 4 கிலோமீட்டர் வாக்கிங் என்னால் நல்லா போக முடியும். இப்போ 1 கிலோமீட்டர் நடந்தாலே 5 நிமிடம் ஓய்வெடுத்து தான் நடக்க முடியுது. ஏதோ பெரிய நோய் இருக்கும் போல இருக்குன்னு போய் நுரையீரல், இதயம், மூளைன்னு எல்லாமே பார்த்துட்டேன், சரியாத்தான் இருக்கு. ஆனால் நுரையீரல் பலவீனம் அடைந்திருப்பதை என்னால் உணர முடிகிறதுன்னு சொல்லக்கூடிய எவ்வளவு பேரை நம்ம பார்க்கிறோம். சத்து மாத்திரைகளையும் சத்து ஊசிகளையும் எடுத்துக்கொண்டால் கூட என்னுடைய நோய்த்தன்மை தீரவில்லைன்னு சொல்லக்கூடிய எவ்வளவு பேரை பார்க்கிறோம். இந்த நோய்த்தன்மையை குறைத்து பலத்தை, நுரையீரல் பலத்தை அதிகரித்து நம்மளுடைய ஸ்டாமினான்னு சொல்லக்கூடிய அந்த பலத்தை அதிகரித்து உடலை ஆரோக்கியப்படுத்துகின்ற மிகப்பெரிய அருமருந்துகளில் ஒன்று எதுன்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ஆஸ்துமா நோய் தீர கஷாயத்தை நம்ம சொல்லலாம். ஆஸ்துமா நோய் தீர கஷாயம் அப்படிங்கிறது ஆஸ்துமா நோய் கட்டுப்படுத்த முடியாத புகை மருந்துகளோடு மட்டும்தான் வாழ்க்கை வாழ வேண்டும் இருக்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய ஆஸ்துமா நோயை கூட கட்டுப்படுத்தி உடலை ஆரோக்கியப்படுத்தி விடுவதை நிச்சயமாக நாம் பார்க்க முடியும். கசப்பு சுவை இருந்தாலும் கூட உடலுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய, இயற்கையான முறையிலேயே மேம்படுத்தக்கூடிய ஒரு அருமருந்து. இதோடைய மருத்துவ குணங்களை விவரமாக நாம் பார்ப்போம். நாம் அனைவரும் உயிர் வாழ்வது அப்படிங்கிறது முழுக்க முழுக்க உடல் சத்துக்களும் பிராண சத்துன்னு சொல்லக்கூடிய நாம் எடுக்கக்கூடிய மூச்சு சத்துக்களும் பிரபஞ்சத்திலிருந்து நாம் எடுக்கக்கூடிய சத்துக்களும் ஒன்றாக சேரும்போது தான் உயிர் சத்து அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்கிறத பார்க்குறோம். நான் இன்னைக்கு உயிரோடு இருக்கோம்னா இந்த மூன்று சத்துக்களும் ஒன்றாக சேருவதால தான். ஆனால் இந்த மூன்று சத்துக்களும் முறையாக உடல் முழுவதும் பரவி இருந்தால் மட்டும்தான் நம்மால் ஆரோக்கியமாக வாழ முடியும். பிராணன் அப்படிங்கிற வார்த்தைக்கான அர்த்தம், பிராணாயாமம் அப்படிங்கிற வார்த்தைக்கான அர்த்தம் வெறும் நுரையீரல் மண்டலத்தை சார்ந்தது மட்டும் கிடையாது. பிராணன் அப்படிங்கிற வார்த்தைக்கான அர்த்தம் இந்த உயிர் சத்துக்கள் உடல் முழுவதும் பெருகி உடலுக்கு தேவையான இடத்தில் சத்துக்கள் அளிக்கப்பட்டு உடலை பலப்படுத்துகின்ற அந்த அவயங்களுக்கு தான் பிராண அவயங்கள்னு பேர். பிராணவக ஸ்ரோதஸ்ன்னு சொல்லக்கூடிய ஃபிசிக்கல் ஸ்ட்ரக்சர்ஸாக இருக்கக்கூடிய அந்த இரத்த குழாய்களும் இரத்த ஓட்ட மண்டலமும் மூச்சுக்காற்று மண்டலங்களும் சரி, பிராணமய கோஷம்னு சொல்லக்கூடிய இந்த சத்துக்களை எடுத்து செல்லக்கூடிய உடலுக்கு தேவையான அவயங்களாக இருக்கக்கூடிய சத்துக்களும் சரி, முறையாக வேலை செய்தால் மட்டும்தான் நம்மால் ஆரோக்கியமாக வாழ முடியும். இந்த முறையாக வேலை செய்யக்கூடியதில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் வெறும் நுரையீரல் மண்டலங்களை மட்டும் பாதிக்கிறது கிடையாது. நுரையீரல் மண்டலம், செரிமான மண்டலம், நம்முடைய உள்ளம்னு சொல்லக்கூடிய மனதில் இருக்கக்கூடிய பதட்டம் சார்ந்த நோய்களை உருவாக்கக்கூடிய மனோமய மண்டலம்னு சொல்லக்கூடிய அந்த மண்டலத்தில் ஏற்படுகின்ற மாற்றங்கள், எலும்பு மண்டலத்தில் ஏற்படுகின்ற மாற்றங்கள், எல்லாவற்றுக்கும் மேலே ஆயுள் மண்டலத்தில் ஏற்படுகின்ற மாற்றங்கள்னு 5 வகையான நோய்களை உருவாக்குறத பார்க்குறோம். இன்றைக்கு ஒரு ஆஸ்மா நோய் ஏற்படும் போது அல்லது ஒரு மூச்சு இரைப்பு ஏற்படும் போது எல்லாரும் வெறும் நுரையீரல் சார்ந்த நோயாக மட்டும்தான் அதை பார்க்குறோமே தவிர செரிமான மண்டலத்தில் ஆரம்பித்து நம்முடைய இனப்பெருக்க மண்டலம் வரை இருக்கக்கூடிய எல்லா வகையான திசுக்களையுமே இந்த நுரையீரல் நோய்கள் பாதிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம உணர்றது கிடையாது. அதனால தான் இன்றைக்கு இயற்கை மருத்துவத்தில் நுரையீரல் மண்டல நோய்களில் பெரும்பாலான நோய்கள் வெறும் மருந்துகளை கொண்டு மட்டுமல்ல, வாழ்வியல் முறை, யோக முறை, சுவாச முறை, தியான முறையை கொண்டும் உடல் கழிவு நீக்கத்தை முறையாக நாம் செய்யும் போதும் குணப்படுத்த முடியாத நோய்களுடைய வகைப்பாட்டியலில் இருக்கக்கூடிய நோய்கள் கூட முற்றிலுமாகவே குணமாகி விடுவதை நம்ம பார்க்கிறோம். ஏன்னா இன்றைக்கு நுரையீரல் நோய்கள், ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஆஸ்துமா நோயை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்குறோன்னா, ஆஸ்துமா நோயை பற்றி என்ன குறிப்புகள் நீங்கள் தேடி பார்த்தாலும் குணப்படுத்த முடியாத நோய் தான்.
ஆனால் அதே ஆஸ்துமா நோய் இயற்கை மருத்துவம் சார்ந்த சிகிச்சைக்கு வரும்போது வாந்திக்கான மருந்துகள் கொடுத்து நுரையீரலில் இருக்கக்கூடிய தேவையற்ற கபத்தை வெளியேற்றுவதற்கான முயற்சிகள் செய்து செரிமான மண்டலத்தை பலப்படுத்தி வயிற்றில் தேங்கி கிடக்கக்கூடிய அமிலம் சார்ந்த காரணிகளை வெளியில் அனுப்பி மூச்சு பயிற்சி மூலமாக உடலில் சீற்றமடைந்து குறைந்து போயிருக்கக்கூடிய வாதத்தை சீராக்கக்கூடிய முயற்சிகள் செய்து இந்த மூன்று தோஷங்களையும் கட்டுக்குள் கொண்டு வந்து உடலில் பிராணனை உடல் முழுவதும் வியாபித்திருக்கக்கூடிய திசுக்களுக்கு எடுத்து சென்று பிராணனை பலப்படுத்தக்கூடிய முயற்சிகள் எதை நாம் செய்தாலுமே இந்த ஆஸ்துமா நோய் மறைந்து போய்விடுவதை நிச்சயமாக நம்ம பார்க்க முடியும் இல்லையா? அந்த மாதிரி நுரையீரல் மண்டலம் மட்டுமல்ல, பிராணன்னு நம்ம சொல்லக்கூடிய உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை இருக்கக்கூடிய எல்லா திசுக்களுக்கும் அளிக்க வேண்டிய முறையான பிராணத்தை அளிக்கக்கூடிய அந்த பிராணமற்று நம்ம போகும்போது நமக்கு ஏற்படுகின்ற 5 வகையான நோய்கள்: நுரையீரல் மண்டல நோய்கள், செரிமான மண்டல நோய்கள், எலும்பு மண்டல நோய்கள், மனம் சார்ந்த பயம் பதட்டம் சார்ந்த நோய்கள், இவை அனைத்தையும் விடமாக நம்முடைய உடலுடைய ஆயுளை நீட்டிக்கக்கூடிய இருக்கக்கூடிய சிரமங்கள் சார்ந்த நோய்கள் வரை அனைத்தையுமே கட்டுப்படுத்தி குணமாக்கக்கூடிய அழகான அருமருந்துகளில் ஒன்றாக இந்த ஒரு கஷாயத்தை நம்ம சொல்ல முடியும். ஆஸ்துமா நோய் தீர கஷாயம்ங்கிற பெயரில் அழைக்கப்பட்டாலும் கூட இந்த கஷாயத்துடைய முழுமையான பெயர் வெறும் ஆஸ்துமா நோயின்னு சொல்லக்கூடிய நுரையீரல் மண்டலத்திற்கு மட்டுமல்ல, உடல் முழுவதும் பயனளிக்கக்கூடியது அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து பயன்படுத்தினோமையானால் இந்த மருந்துடைய பயன் மிகப்பெரிய அளவில் நமக்கு நல்லது செய்கிறத பார்க்க முடியும். இதற்கு திரிகடுகு, சித்தரத்தை, அதிமதுரம், சீரகம், கருஞ்சீரகம், ஜாதிக்காய் மற்றும் மாசிக்காய் 7 பொருட்களை கொண்டு ஒவ்வொன்றையும் 2 கிராம் அளவுக்கு எடுத்து 300 மில்லி தண்ணீரிலிட்டு கொதிக்க வைத்து 100 மில்லியாக குறைத்து வடிகட்டி காலை ஒரு வேளை, மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு நாம் எடுக்கும்போது நம்முடைய ஆரோக்கியத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படுவதை பார்க்க முடியும். சளி, இருமல், மூச்சிறைப்பு, மூக்கடைப்பு, ஆஸ்துமா, மூக்கில் தண்ணீர் வழியக்கூடிய அலர்ஜிக் ரைனைட்டிஸ், இழுத்து இழுத்து மூச்சு விட்டு இருமல் வரக்கூடிய அலர்ஜிக் பிராங்கைட்டிஸ் வரை தீர்த்து நம்முடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய ஆஸ்துமா நோய் தீர கஷாயத்தையோ அல்லது ஸ்வாஸ்கேர் மாத்திரைகளை சாப்பிடுவது மட்டும் நம்முடைய சிகிச்சையாக நினைக்காமல், அது கூடவே ஸ்ரீவர்மாவுடைய வாழ்வியல் கோட்பாடுகள்னு சொல்லக்கூடிய யோக பயிற்சி, தியான பயிற்சி, மூச்சு பயிற்சி, ஆரோக்கியத்திற்காக நாம் உண்ணக்கூடிய உணவுகள், குறைந்தது மாதத்திற்கு ஒரு முறையாவது உடல்ல இருக்கக்கூடிய கழிவை நீக்கக்கூடிய முயற்சிகளோடு இந்த கஷாயத்தையோ அல்லது ஸ்வாஸ்கேர் மாத்திரைகளையோ சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை வைத்து கொண்டாலே நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றுமொரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய வெல்னஸ் குருஜி. நன்றி, வணக்கம்.